வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்தை சப்டிவிஷன் பண்ணி தனி பட்டா வாங்க வேண்டும் என்றால் நம்ம TN நிலம் அந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணுறோம். ஸோ சப்டிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம அப்ளை பண்ணதிலிருந்து 30 நாளுக்குள் சர்வேயர் வந்து உங்கள் நிலத்தை வந்து அளந்து தனி பட்டா வழங்கவில்லை என்றால் அதற்கு ஹைகோர்ட்டானது ஒரு உத்தரவு வழங்கிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்தினா தான் நம்ம சேனலில் வர்ற அனைத்து வீடியோவும் உங்கள் யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். கூட்டுப்பட்டாவிலிருந்து தனி பட்டாவாக விண்ணப்பித்த தேதியிலிருந்து 30 நாளுக்குள் நம்மளுடைய நிலத்தை அளந்து தனிப்பட்டா வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு உத்தரவு இருக்குது. அப்படி உங்களுக்கு தனிப்பட்டா வழங்கவில்லை என்றால் 2500 ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதாவது தனிப்பட்டா வழங்க மறுத்தால் நீதிமன்ற ஆணையுடன் முறையீடு செய்து உடனடியாக நிவாரணமும் பெற முடியும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலங்களை பொறுத்தவரை கூட்டுப்பட்டாவாகவே தான் இருக்கும். உதாரணமாக ஒரு நிலத்தின் சர்வே எண் பார்த்தீங்க அப்படின்னா 1070ன்னு வச்சுக்குவோம். அதில் 1 ஏக்கர் நிலம் இருக்குது என்றால் அது 10 பேருக்கு சொந்தம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரில் வருவாய்த்துறை பதிவேடுகளில் எல்லாருடைய பெயரும் மொத்தமாக குறிக்கப்பட்டிருக்கும். சம்பந்தப்பட்டவர்கள் பட்டா கேட்டால் அந்த சர்வே நம்பரில் எல்லோருக்கும் பெயரும் போட்டு வழங்கப்படும் பட்டாதான் கூட்டுப்பட்டாகும். யார் யாருக்கு எவ்வளவு நிலம் என்ற பாத்தியம் இருப்பது அதில் தெரியாது. 10 பேருக்கும் உரிமை என்பது மட்டும்தான் பதிவாகி இருக்கும். அதே நேரம் இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு மனை வாங்கும்போது ஒருவரின் பெயரில் தான் மொத்த நிலமும் இருக்கிறது. தனிப்பட்டாவாக இருக்கிறது என்றாலும் அந்த 1 ஏக்கர் நிலத்தை தனித்தனியாக பிரித்து விற்பனை செய்யும் போது 5 சென்ட் 3 சென்ட் என்று பிரித்திருப்பார்கள். அப்படி பிரிப்பிக்கப்பட்ட நிலத்தின் ஸ்கெட்ச் அடிப்படையில் சர்வே நம்பரில் உட்பிரிவு செய்து தனிப்பட்டா வழங்குவார்கள். பத்திரத்தில் உள்ளபடி தனித்தனியாக தாசில்தாரால் பட்டா வழங்கப்படும். இதுதான் தனிப்பட்டா ஆகும். அதேபோல் இதில் ஒரு நிலம் வாங்கும்போது அது சரியாக நிலத்தை அளந்து பார்த்துதான் பூமியில் நிலத்தை விற்பனை செய்பவரின் இடம் எவ்வளவு என்பதற்கான அளவை சரிபார்த்து வாங்க வேண்டும். விற்பவரின் கிரைய பத்திரத்தில் ஒரு அளவு, உண்மையான அளவு என வெவ்வேறு விதமான அளவு இருந்தால் உண்மையான அளவு, அதாவது ஆக்சுவல் பொசிஷன் அளவைத்தான் விலைக்கு வாங்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 10 சென்ட் அப்படின்னு இருக்குது. ஆனால் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 9.5 9.5 சென்ட் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய நிலத்தின் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரத்தில் எழுதுறது 9.5 சென்ட் அப்படிங்கிறத இதுக்கு மட்டும்தான் எழுதி அதுக்குண்டான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ண வேண்டும். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிற்காலத்தில் இது குறித்து பல்வேறு விதமான சிக்கல்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய நிலத்தின் எல்லை பவுண்டரிகளை கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பழைய பத்திரத்தில் உள்ளதை அப்படியே புது பத்திரத்தில் குறிப்பிட்டு வாங்கினால் பிற்காலத்தில் நீங்கள் எவ்வளவு காலம் அலைந்தாலும் உங்களுடைய குறை தீர்க்கப்படாது. ஆகவே கிரயம் பெறும் நிலத்தின் பேரில்தான் கிராம நிர்வாக அலுவலர்களால் சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் நகல், அடங்கல் நகல் மற்றும் நில வரைபடம் FMB என்று சொல்லக்கூடிய ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் ஆகியவை இருக்க வேண்டும். அந்த நகல்களை நீங்கள் விஓ ஆஃபீஸில் போய் வாங்கி வைத்துக் கொள்வது நலம். அதே போல் கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டாவுக்கு பத்திரத்தின்படி விண்ணப்பிக்க வேண்டும். அப்படி விண்ணப்பித்து பட்டா வாங்கினால்தான் நிலத்தில் வீடு கட்ட பில்டிங் பிளான் அப்ரூவல் கிடைக்கும். தனிப்பட்டா இல்லாவிட்டால் நிலத்தில் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. குறிப்பாக லோன் வாங்குவதில் மிகவும் சிரமம். ஆகவே கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டா கோரி விண்ணப்பித்த தேதியிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் பட்டா வழங்க வேண்டும் என்ற கேள்வி பலருக்கும் வருகிறது. உண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் நிலம் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சப்டிவிஷன் சர்வே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 30 நாளுக்குள் நிலம் அளந்து உட்பிரிவு செய்து தனிப்பட்டா வழங்க வேண்டும். இல்லை என்றால் 2500 ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனிப்பட்டா வழங்க மறுத்தால் நீதிமன்ற ஆணையுடன் முறையிட்டு உடனடியாக நிவாரணமும் பெற முடியும். ஒரு மாதத்தில் தனிப்பட்டா தராவிட்டால் நீங்கள் நீதிமன்ற ஆணையை குறிப்பிட்டு முறையிடலாம். அதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவர் அதில் தெரிவிப்பார். இல்லாவிட்டால் கண்டிப்பாக தனிப்பட்டா தந்தே ஆக வேண்டும். ஒருவேளை சர்வேயர் நில அளவையில் தவறு செய்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள நில அளவை உதவி இயக்குநருக்கு மறு அளவைக்கு நீங்கள் அப்பீல் செய்யலாம். தாசில்தார் வழங்கிய பட்டாவில் பரப்பளவு, உரிமையாளர் பெயர், இதில் பிரச்சனை, கோர்ட் தீர்ப்பு அமல் செய்து பட்டா வழங்காமை என்றால் கோட்டாட்சியரை அணுக வேண்டும். அதிலும் நிவாரணம் இல்லை என்றால் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மேல்முறையீடு செய்யலாம். அப்படியும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் சிவில் நீதிமன்றத்தில் தான் தாங்கள் முறையிட வேண்டும். ஆகவே உங்களுடைய நிலத்தை கூட்டுப்பட்டாவாக இருக்கிறது, அதை தனிப்பட்டாவாக மாற்ற வேண்டுமென்றால் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் நிலத்தை அளக்க வேண்டும். அதற்கு சர்வேயரிடம் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து உங்களுடைய விண்ணப்பத்திற்கு அவர் வந்து உங்களுடைய நிலத்தை அளந்து தருவார். அதன் பிறகு அது சப்டிவிஷன் செய்யப்பட்டு உங்களுக்கு தனிப்பட்டாவாக வழங்கப்படும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டாக மாற்றுவதற்கு 30 நாள் கால அவகாசம் இருக்கிறது. அதை மீறினால் 2500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.